Hello friends, welcome to Srinivas kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி என்ன போட்டிருக்கேன்னா பிரதோஷம். இப்போ வந்து இன்றைய பிரதோஷம் போட்டுக்கிறேங்க. பாருங்கள், எல்லாரும் நல்லாயிருக்கும். எல்லா அபிஷேகங்களும் நந்தி தேவருக்கு சிவனுக்கு பண்ணதெல்லாம் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து என்னங்கன்னா, போன வாரம்தான் வந்து மைசூர் பாவும் வல்லாரிக்கீரை சட்னி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா ஹெல்த்தி ஆகும், பிரெயினுக்கு நல்லா ஞாபக சக்தியும், குழந்தைகளுக்கு கொடுத்தால் நல்லா படிப்பும் அந்த மாதிரி வரும். அதனால் நீங்கள் வல்லாரி ச கீரை சட்னி அந்த மாதிரி அரைச்சி நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு அரைச்சி கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அப்புறம் வந்து நான் டயட் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் வந்து எந்த மருந்தோ எதுவுமே கிடையாது. சாப்பிட்றதுல வந்து காலையில் ரெண்டு தோசையோ இல்லை ரெண்டு சப்பாத்தியோ சாப்பிடுவேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பழங்கள் என்னென்னா ஆப்பிள், ஆரஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டுக்குவேன் ஏழு மணிக்கு. அப்புறம் வந்து காலையில் வந்து பால் ஊற்றாத காப்பியோ டீயோ, ஏன்னா அது வந்து கொலஸ்ட்ரால் இல்லாமல் இருக்குது இல்லைங்களா, அதனால் பால் ஊற்றாத காப்பியோ டீயோ சாப்பிடுவேன். அப்புறம் வந்து தோசை, தோசைன்னா அளவான தோசை ரெண்டு, அதுக்காக பெரிய தோசையாக ரெண்டு சாப்பிடக்கூடாது, அளவான தோசையாக ரெண்டு. அப்போ மதியம் வந்து சாப்பாடு ஒரே ஒரு கரண்டி, அன்னவாரி கரண்டியில் ஃபுல்லாக ஒரு கரண்டி. அப்போ கீரை கொஞ்சம், காய் காய் மட்டும் காய் கீரை மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சாப்பிட்டுக்கலாம், சாப்பாடு கம்மியாக அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஒன்றரை மாதம் ஆச்சுங்க நான் சாப்பிட்டு. பதினஞ்சு நாளைக்கு ஒரு கிலோ எடை குறைஞ்சிருக்குன்னா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறேன். நான் இப்போ மூணு கிலோ எடை குறைஞ்சிருக்கிறேன், ஒன்றரை மாதம் ஆச்சு. அப்போ இடையில பசியானால் அப்படிதான் ஜூஸ் கீன்னு ஏதாவது குடிச்சிக்கலாம். அப்புறம் வெண்ணெய் எடுத்த மோர், நம்ம பாலை வந்து நல்லா காய்ச்சி சுண்ட வச்சு ஆடை எடுத்துட்டோம்னாலே அப்புறம் அதில் வெண்ணெய் இருக்காது இல்லைங்களா தயிரில். அதெல்லாம் கொஞ்சம் தயிர் ஊற்றி த தண்ணி கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், இல்லாட்டி த மோராக செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படி சாப்பிட்டு நம்ம கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா உணவு முறையிலேயே கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன் நான். மருத்துவம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, உணவு முறையிலேயே நம்ம கம்மி பண்ணிக்கலாம், ஈஸியாக கம்மியாகுது. அது மாதிரி தண்ணி கொஞ்சம் குடிச்சிக்கலாம், பசியாக்கில தண்ணி குடிச்சிக்கலாம். இப்போ வந்து லெமன் ஜூஸு அந்த மாதிரிலாம் குடித்தோம்னா நமக்கு நல்லாவே கொலஸ்ட்ரால் கம்மியாகும். அப்புறம் வந்து முருங்கைக்கீரை சூப் குடிக்கலாம் சாயங்காலம் நேரம். காஃபி வேணால் அரை டம்ளர் குடிச்சிக்கலாங்க. குடிச்சிட்டே இருக்கிறோமில்ல, அதனால இந்த ஞாபகத்துக்கு கொஞ்சம் குடிச்சிக்கணும் இல்லைங்களா? அதனால் நைட்டும் அதே மாதிரி. ஆனால் வந்து அதையே ஃபாலோ பண்ணியில் நம்மளுக்கு வந்து வயிறு வந்து கம்மி, பசி வந்து கம்மிடுது. அப்படின்னா ரெண்டு தோசை சாப்பிட்டோன்னா இல்லை ரெண்டு சப்பாத்தியும் நைட் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, ஏப்பம் வந்துடுது. ஏன்னா காய்கள் நைட்டு கூட கொஞ்சம் காய் இருந்தால் வச்சுக்கலாம். என்னென்னு ரொம்ப சா சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க வந்து பசியோடு இருக்க முடியாது இல்லையா? அதனால் காய் சாப்பிட்டு வயிறு தண்ணி குடித்தோம்னா ரெண்டு சப்பாத்தியோட அப்படியே வயிறு ஃபுல்லாகிடுது. அதனால் வந்து நம்மளுக்கு நன்மை தான், கொலஸ்ட்ரால் கம்மியாகுது, உடம்பு கம்மியாகுது. நான் இதை ஃபாலோ பண்ண இப்படி ஆகுமா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே செஞ்சேன். அது கரெக்டாக தான் இருக்குது. அப்படியும் நம்மளே வேணாலும் வெயிட் கம்மி, வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செய்யறதுன்னா செய்யுங்க. நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமாகவும் இருக்குது உடம்பு. அப்புறம் வந்து எந்த மருந்து நம்ம சாப்பிடாம நம்மளாக உடம்பு வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அரிசி அரிசி தோசை அரிசி சாப்பாடு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம்னாலே உடம்புல வெயிட் லாஸ் ஆகிக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சாயங்காலம் அந்த மாதிரி அப்புறம் கொய்யாக்காய் இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாங்க. பசியாக இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால எல்லாம் த ஒன்றும் இல்லை. கொய்யாக்காய் சாப்பிட்டுக்கலாம், வெள்ளரிக்காய் சாப்பிட்டுக்கலாம். அப்போ நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வெயிட் லாஸ் ஆகுது. அந்த மாதிரி ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் செய்யுங்க. சாப்பிட்டு சாப்பாடு மட்டும்தான் கம்மி, அப்புறம் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் எண்ணெய் பலகாரமெல்லாம் சாப்பிடக்கூடாது, எண்ணெய் பலகாரமெல்லாம் ஜாஸ்தி சாப்பிடக்கூடாது. சாப்பாடு மட்டும்தான் கம்மி, காய்கறி நிறைய சேர்த்திட்டோம்னா அப்போ வந்து உங்களுக்கு பசி அடக்கிடும். பசி அடக்கி நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகுது. அதனால நம்மளுக்கு உடம்புக்கு கெடுதல் இல்லை, ஆரோக்கியமாக இருந்துக்கலாம். அதனால அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு பாருங்கள். செய்யணும்னு நினச்சா செய்யுங்க அந்த மாதிரி. நான் இன்னும் நான் வந்து மூணு கிலோ குறைச்சிக்கிறேன் பாருங்கள், மூணு கிலோ குறைச்சிட்டேன். இன்னும் ஒரு அஞ்சு கிலோ குறைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நான் இருந்தது வந்து எண்பத்தி ரெண்டு கிலோ, இப்போ வந்து மூணு கிலோ குறைஞ்சிச்சு. அப்போ எழுபத்தி மூணு கிலோ வரைக்கும் வரலாம் அப்படின்னு சொ நினைக்கிறேன். இப்போ இன்னும் ரெண்டு மூணு மாதம் இதையே ஃபாலோ பண்ணால் வந்துடும். அப்போ நம்மளுக்கு நல்லா இருக்கும் உடம்பு, ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லாவும் இருப்போம், அவ்வளோதான். அப்புறம் வந்து எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இவ்வளோ நேரம் கேட்காம விட்டுட்டு அதனால இப்போ கேட்குறேன். லைவில் வரவே இல்லைண்ணா, நான் ஒரு மாதமாக வரவே இல்லை. சரி, இன்றைக்காவது உங்கள் கூட பேசலாம் அப்படிங்கிறக்காக வந்துக்கிறேன். என்ன என்னோடய சேனல் எல்லோரும் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னு இல்லைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சமையலெல்லாம் பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. நான் பார்த்துருக்குறேன், செஞ்சோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்க. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எல்லோருக்கும் வணக்கம், நன்றி.